எந்த ஒரு செயல்பாடை சரி என்று நம்புகிறோமோ அந்த விஷயங்களை நம்ம உறுதியா கடைபிடிக்கணும் எதை தவறுன்னு நம்ம நினைக்கிறோமோ நம்மளே எதை தவறுன்னு ஒத்துக்கொண்டிருக்கிறோமோ அதை உறுதியாக நம்ம வந்து எதிர்க்கணும் அதுல இருந்து தூரமாக விலகி நிற்கணும் யாரு வந்து ஒரு தப்ப லேசா நியாயப்படுத்தி பேசிட்டாங்களோ அவங்க வரலாறு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இன்னொன்னு நியாயப்படுத்த இன்னொன்னு நியாயப்படுத்த அப்படி இறங்கி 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 கீழே போயிருவாங்க ஒரு படி அப்படி கீழே இறங்கிட்டாங்கன்னா தர தான் அதுக்கும் மேலேயே நிற்கிற வரைக்கும் தான் நமக்கு சேப்டி ஒண்ணு இறங்குறதுக்கு நமக்கு வெக்கம் வரல சொன்னா ஒண்ணு இறங்குறது நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இல்லைன்னு சொன்ன மார்க்கத்துல கொள்கையில அதுக்கப்புறம் நமக்கு எல்லாத்தையும் நியாயப்படுத்த ஆரம்பிச்சிருவோம் நம்மள்டே எல்லா தப்புகளையும் நியாயப்படுத்துவோம் பொய்களை நியாயப்படுத்த எப்ப சைத்தான் நமக்கு கத்து தருகிறானோ அப்பவெல்லாம் நமக்கு ஒரு பெரிய பின்னடைவுகளை சந்திக்கிறோம் நம்மளே சில நல்லது தவறு நினைச்சிருப்போம் தவற நல்லது நினைச்சிருப்போம் அப்படி இருந்தால் அவர்கள் வலிக்கட்டு போயிட மாட்டாங்க ஏன்னா நல்லது நினைச்சுக்கிட்டு அவன் இருக்கிறான் தப்புன்னு நினைச்சுக்கிட்டு நியாயப்படுத்துனா பேசிக்கு மாறுது அவனுடைய உள்ளமே என்ன செய்யுது கெட்டு போகுது இப்ப அவனுக்கே தெரியும் தப்புன்னு அது வந்து என்ன செய்யறது நியாயப்படுத்தி போல வருது இந்த மாதிரியான சரியான வகை வந்து தவறாக காட்டுவதும் தவறான வகைகளை சரியாக காட்டுவதும் அப்படி இறந்துனாங்கன்னு சொன்னா அவங்க மொத்தமாகவே தவிரியதை விட்டே போன நம்ம வரலாறுல பாப்போம் நம்ம காலத்துல நம்ம கண்ணு முன்னாடியே இந்த தௌதி பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போவதவர்களா இருந்தவர்கள்லாம் என்னைக்கு அப்படி லேசா அப்படி அட்ஜஸ்ட் பண்ணாங்களோ அப்படி வந்து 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 என்ன கிடைச்சல இப்ப மூணு கூட்டுத்துவா பாத்தியா ஒரு அளவுக்கு எல்லாம் இறங்கி போன தாய்கள் எல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க அவங்க செஞ்ச தப்பு என்ன எடுத்தவனே இந்த கொள்கைக்கு அந்த மாதிரி தடம் பொருள் அவங்க லேசா அப்படி இறங்கி பார்த்தாங்க சைத்தான் ஈஸியா போச்சு சைத்தானுக்கு நம்ம உறுதியான இழுக்க முடியாது இப்ப லேசா அப்படி தலை சைத்தானுக்கு வாசல் ஈசா ஆஹா இவன் வந்து லூப் போட்டுட்டான் இவனை ஈஸியா தள்ளி பண்ணான் கீழே வரைக்கும் கொண்டு போயிடலாம் இஸ்லாத்தை விட்டு கூட வெளியே கொண்டு போயிடலாம் அதனால நம்ம இந்த விஷயத்தை நீங்க எப்பவுமே தெளிவா இருக்க வேண்டும் தௌதி சகோதரர்கள் வந்து பொதுவாக அனைத்து சகோதரர்களுமே எது தீமை என்று இருக்கிறதோ ஒரு கட்டத்தில் நீங்க இந்த தீமை செய்வதவர்களாக கூட இருக்கலாம் நியாயப்படுத்தல இருந்துடக்கூடாது தப்பு சரிகான்றது நீ எப்ப வருதோ அதுக்கு போனா என்ன தரகாக்கு போனா என்ன தொழுவாட்டி என்ன இது எல்லாம் என்னென்னு வந்துடும் அப்ப தப்புகளை ஒரு காலத்திலையும் சரிகான்ற நிலை எடுத்துறாதீங்க நம்மள மொத்தமா அழிச்சு போகும் நம்ம கண்ணு முன்னாடி நிறைய பேர் நினைச்சோம் தப்ப சரிகான்றவர்கள் எல்லாம் மொத்தமாகவே காணாம போனதை வந்து இன்னைக்கும் பாக்குறோம் நேற்றும் பார்க்குறோம் பார்த்து கொண்டே இருக்கணும் நம்ம கண்ணு முன்னாடி நடந்து கொண்டே இருக்கணும் எல்லாம் சரின்ட்டு நம்ம ஒரு ஒரு அமைப்பில் இருக்கிறோம் அந்த அமைப்புல எழுதி இருக்கிறோம்னா அந்த அந்த பெல்ட் நம்ம இருந்து கட்டுக்கோ கட்டுக்கோப்பா இருந்தா தான் காரியங்கள் செய்ய முடியும் அப்படி இருக்கிறோம் மக்கள்கிட்ட இப்ப என்ன சொல்றாரு நான் ஒருவரோடு இருந்தேன் அவர் வெள்ளையை கருப்பு என்றார் நானும் கருப்பு என்றேன் அவர் கருப்பை வெள்ளை என்றார் நானும் வெள்ளை என்றேன் சொல்றார் தேலாக் பேசுகிற என்னோட இருந்தாராம் நான் வெள்ளையை பிடிச்சி கருப்புண்டா அவர் கருப்புண்டாராம் நான் கருப்பை பிடிச்சி வெள்ளை ஆமாண்டாராம் அப்படி இடத்துல நான் இருந்தேன் சொன்னாரே இவர் இப்படி போவாண்டி கற்பனை பண்ணல யாராவது இந்த மாதிரி ஒரு டயலாக் கொடுவா இருந்து ஒரு அப்ப அஞ்சு வருஷம் முன்னாடி யாரும் நினைச்சு பாத்தீங்களா இவர் இப்படி செய்வார் எந்த இடத்துல இருந்தாரு ஒரு மெம்பர் நமக்கு மேல இருந்தார் யாரெல்லாம் மாறுறாங்கன்னு நீங்க சாதாரண ஆளுங்க ஆளுக்குள்ள இருந்துகிட்ட வட்டம் மாவட்டம் மாறினது பத்தி நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க மதுரப்புல போய் மாறிவிட்டாரு தரிக்காவில் மாதிரி மாறிவிட்டாரு எல்லாம் ஜரிங்கிறதுல மாறிவிட்டாரு இதுவரைக்கும் சொன்ன எல்லா கொள்கையும் தப்பு நானா சிந்திச்சு சொல்லல ஒருத்தர் சொல்ல கேட்டு சொன்னாரு எப்படி கதை இதுக்கு மேல என்ன உதாரணத்தை எதிர்பார்க்கிறீங்க ஒரு மனுஷனுக்கு கேரண்டி கொடுக்க முடியாதுங்கிறதுக்கு இதுக்கு மேல என்ன எல்லாம் இருப்பாங்க இவங்க எல்லாம் நமக்கு ஃபில்டர் பண்ண இயலாது அதாவது நடக்கும்போது வெளியே வரும்போது தெரியுமே தவிர நெத்தில இருக்காது நெத்தில இருந்து ஒட்டி இருக்காது பார்க்க முடியாது செய்யும் போது அடப்பாவையில் போன வருஷம் இருந்தால் அந்த வருஷம் பிடிக்க முடி போயிட்டாங்க என்னது இதெல்லாம் வந்து நடக்கிறது சகஜமா இதை யாராலையும் வெசுல்லாவே ஒன்றும் செய்ய முடியல அவங்களால் உண்டாக்கப்பட்ட உண்மத்திலே என்ன செஞ்சாங்க இப்படி இப்படி மாறினவங்க இருக்கிறாங்க நடக்கும்

அது என்ன முடிஞ்சு வச்சுக்காது அது நம்ம தகு இருக்க வேண்டாம் இந்த பேசிக்ல இருந்து நீங்க அல்லாட்டா அது அதிகமதி கோவாச்சங்கி நம்ம அப்படி ஆகாம இருக்கிறது கோவாசங்கி